வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த வீடியோவில் AIRINDIA 171 விமான விபத்தை பற்றி தான் சில தகவல்களை உங்க கூட ஷேர் பண்ண போகிறோம். நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் கிரீன் ரெட் அஜெண்டா, அதை பற்றி சொல்லியிருந்தேன். boeing தன்னுடைய இமேஜ் அதை பாதுகாக்கிறதுக்காக பலவித முயற்சிகளில் இறங்கியிருக்காங்க அப்படின்றத சொன்னேன். இது வந்து பப்ளிக் ஒப்பீனியனை பொறுத்தது. இதை தவிர அரசாங்கம், கம்பெனி சார்ந்த பல விஷயங்களையும் முன்னெடுத்திருக்காங்க. boeing மேலே எந்த தப்புமே கிடையாது. குறிப்பா இந்த ரக விமானம், இந்த 787 இது வரைக்கும் விபத்தே நடந்ததில்லை, இதுதான் முதல் முறை. ஆனா இந்த விமானத்தினுடைய இதுல வந்து பணிபுரிந்தவர் sam salehpour அப்படிங்கிறவர், இவர் வந்து boeing கம்பெனில குறிப்பா இந்த 787 விமான இதுல பணியாற்றிருக்காரு அமெரிக்கால. அவர் ஒவ்வொரு தரமும் என்ன பண்ணிருக்காரு, மேனேஜ்மெண்ட்டுக்கு சொல்லியிருக்காரு, இந்த இதெல்லாம் சரி கிடையாது, இந்த விமானத்துல நிறைய குறைபாடுகள் இருக்கு, டிசைன் சரியில்லை, அந்த ரெக்கைகள்ல இருக்கக்கூடிய பிளாப் இப்ப அதுதான் முக்கியமான பேசு பொருளா இருக்கு, அது சரியா இயங்க மாட்டேங்குது, ஆக்சிஜன்ஸ் ஒழுங்கா சப்ளை இல்லை, இந்த ஆக்சிஜன் சப்ளை ஒழுங்கா இல்லை, சிலிண்டர்ஸ் ஒழுங்கா வேலை செய்யலைங்கிறத பல பைலட்டுகளுமே தன்னுடைய ரிப்போர்ட்ல எழுதியிருக்காங்க. இதெல்லாம் அவர் சொல்ல போது அந்த sam salehpour சொன்னதை, இல்ல இதெல்லாம் எல்லாம் சரியா தான் இருக்கு, நாங்க செக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒழுங்கா வேலை பார்க்க தெரியலன்னு சொல்லிட்டு அவர் ஒரு டிபார்ட்மெண்ட் வேற டிபார்ட்மெண்ட் மாத்தி விட்டாங்க. அங்கேயும் போய் அவர் இதே சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா குறைகள் இருக்கு, பாக்குறாரு, சொல்றாரு, அவர் ஒரு இன்ஜினியர், அந்த இடத்துல வேலை செய்யறாரு, அவர் தன் கண்ணுல என்ன எதிர்படுதோ அதை சொல்றாரு. உடனே என்ன பண்ணிருக்காங்க, அவருக்கு பயங்கரமான த்ரெட்டனிங் கால், மிரட்டல் விடுத்து கால்லாம் வந்து, போன் கால்லாம் வந்து, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்துல அவர் வெளியில தள்ளிட்டாங்க வேற. இதை பேஸ் பண்ணி தான் ஒரு செனட்டர் ஒன்று செஞ்சிருக்காரு, ரிபப்ளிகன் செனட்டர் ஜோஷ் ஹாவ்லே அப்படிங்கிறவர். இவர் வந்து boeing உடைய chief CEO, chief executive officer Dave Calhoun, அவர் வந்து இவர் என்கொயரி மாதிரி பண்ணியிருக்காரு. அமெரிக்கால அந்த வசதி இருக்கு. செனட்டருங்கிறது வந்து ஒரு எம்பி பதவி மாதிரி. ஒரு எம்பி வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டு எனக்கு இதுல சந்தேகம் இருக்கு, அந்த கம்பெனியினுடைய அதிகாரியை கூப்பிட்டு நான் விசாரிக்கணும், கொஸ்டின் பண்ணணும் அப்படின்னா அலௌடு. அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இதை வந்து டெலிவிஷன்ல பரப்புரை செஞ்சிருக்காங்க, ரிலே பண்ணியிருக்காங்க, டெலிவிஷன்ல கொடுத்து காமிச்சிருக்காங்க. அவர் பல கேள்விகளை கேட்கிறாரு. இதை வந்து இது எப்ப நடந்தது அப்படின்னா 2023ஆம் ஆண்டு ஜூன் மாசம் நடந்த இன்டர்வியூ. அப்போல இருந்தே இருந்திருக்கு இந்த boeing விமானத்துடைய பல குறைபாடுகள். ஏன்னா இந்த விமானம் வந்து கிட்டத்தட்ட 11 வருஷம் ஆகுது. இந்த 787 மாடல் வந்து 11 வருஷம் ஆகுது. அப்பயே இந்த மாதிரி பல பிரச்சனைகள். அவர் ஓப்பனா சொல்றாரு, ஒரு விசில் ப்ளோயர் உண்மையை எடுத்து மக்களுக்கு சொல்றோம், கொடுத்த ரிப்போர்ட் படி நீங்க ஏன் ஆக்ஷன்லாம் எடுக்கல, குறிப்பா பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஆக்ஷன்ல எதுவுமே நீங்க ஏன் செய்யல அப்படின்னு கேட்டா, அந்த போயிங்னுடைய CEO என்ன சொல்றாரு, இல்ல நாங்க எல்லாமே சரி செஞ்சிட்டோம், ஆக்சிஜன் வேலை செய்யலன்னு சொன்னாங்க, பைலட்லாம் சொன்னாங்க, அந்த விசில் ப்ளோவரும் சொன்னாரு, ஆனா நாங்க என்ஜினியர்ஸ்லாம் வச்சு எல்லாம் செக் பண்ணிட்டோம், எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னு. அப்ப செனட்டர் கேட்கிறார், யாரை வச்சு செஞ்சீங்க? சப் கான்ட்ராக்ட் அப்படிங்கிறார். எதுக்கு சப் கான்ட்ராக்டரை வச்சு செஞ்சீங்க, போயிங்ல இன்ஜினியர்லாம் இல்லையா அப்படி திரு திருன்னு முழிக்கிறாரு. அப்ப ஹேவ்லேயே சொல்றாரு, செலவீனங்களை குறைப்பதற்காக சப் கான்ட்ராக்டரை வச்சு மூடி மறைச்சிருக்கீங்க, அந்த சப் கான்ட்ராக்டர் செஞ்சதை உங்க boeing இன்ஜினியர் போய் சரி பார்த்தாங்களா அப்படின்னு இல்லங்கிறாரு. அவங்க கொடுத்த ரிப்போர்ட் படி தான் நாங்க செஞ்சோம். என்ன மாதிரி கம்பெனி உங்களோட? வியாபாரம் பெருகணும், நிறைய ஏர்கிராப்டை விற்கணும், பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யணும், லாபம் சம்பாதிக்கணும், உங்களுடைய ஸ்டேக் ஹோல்டர்ஸ் சொல்லக்கூடிய பங்கு முதலீட்டாளர்களுக்கு நிறைய டிவிடெண்ட் கொடுக்கணும், லாபம் சம்பாதி, இதுதான் உங்க நோக்கமா? உங்களுடைய சேலரி எவ்வளவுன்னு நான் சொல்லட்டுமான்னு சொல்லிட்டு $33 மில்லியன் உங்க சம்பளம் எதுக்கு வாங்குறீங்க அப்படிங்கிற. இவர் குறிப்பிட்டு எந்த விமானத்தின் மாடலை பத்தி பேசியிருக்காருன்னா ET302 Boeing 737 விமானத்துல நடந்த விபத்துகளை பத்தி பேசியிருக்காரு. என்னமோ விபத்தே நடந்ததில்லை, இந்தியால மட்டும்தான் ஆகுது, இந்திய பைலட்டுக்கு விமானமே ஓட்ட தெரியாதுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்களே பாருங்க. அப்படியே புட்டு புட்டு வச்சிருக்காரு அவர். அவர் சொல்றாரு, அந்த CEO கேக்குறாரு, நீங்க இன்ஜினியரா அப்படி. இல்ல அப்படிங்கிற. பின்ன உங்களுக்கு எப்படி இதெல்லாம் புரியும் அப்படிங்கிறாரு. அவர் ஏதோ சொல்றாரு, நான் மேனேஜ்மெண்ட், நான் MBA படிச்சிருக்கேன், நான் மேனேஜ்மெண்ட் கிராஜுவேட். இந்த இன்டர்வியூலாம் நம்ம பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது, விமானத்துல boeing கம்பெனியினுடைய விமானங்கள் பல மாடல்கள்லையும் பல விதமான பிரச்சனைகள் இருக்கு. இது ஒன்றும் புதுசே கிடையாது அப்படிங்கிற லெவலுக்கு வந்த எல்லாமே குறைபாடுகள் உள்ள விமானங்கள் தான். இப்போ ஒண்ணும் இல்லைங்க, சின்ன விஷயங்க. அதாவது செக்கப் ஒன்று பண்ணுவாங்க. ஒரு விமானம் ஒரு பயணத்தை முடிச்சு வந்த உடனே டார்மேக்ல கொண்டு போய் நிறுத்திட்டு அங்க வந்து உடனே எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. ஃபியூவல்லாம் ஒழுங்கா இருக்கா, அந்த பம்ப்லாம் ஒழுங்கா வேலை செய்யுதா, ஹைட்ராலிக் ஜாக்ஸ்லாம் ஒழுங்கா எல்லாம் ஆக்சிஜன் இருக்கா, எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு சின்ன மைனர் குறைபாடு, நம்மளே கார் மெக்கானிக் கொண்டு போய் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அவர் முக்கியமா என்னென்னலாம் கவனிப்பாரு, இன்ஜின் நல்லா வேலை செய்யுதா, ஆயில் சரியா இருக்கா, டயர்ல ப்ரெஷர் சரியா இருக்கா, பிரேக் சரியா பிடிக்குதா, கிளச் ஒழுங்கா ஒர்க் பண்ணுதா, இதை மாதிரி ஐட்டங்கள் தான் பண்ணுவார். ஏசி எப்படி போட்டு பாப்பாரு, சரி ஓகே அப்படின்னு. இந்த இடத்துல நம்ம குறிப்பா எதை கவனிக்கணும் அப்படின்னா 2-3 விஷயங்களை சொல்றேன் பாருங்களேன். நான் படிச்ச வச்சு இந்த மாதிரி இன்டர்வியூலாம் வந்து இந்த எக்ஸ்பர்ட்ஸ் அந்த லைன்ல இருக்கிறவங்க அவங்க சொல்றதை வச்சு, இந்த air india 171 விமானத்துல அது மேல ஏறின உடனே அதனுடைய லேண்டிங் கியர் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது இந்த சக்கரங்கள், அது என்ன ஆகும், நார்மலா நம்மளே பார்ப்போம், அது மேல விமானம் போகும்போது அந்த சக்கரங்கள்லாம் அப்படியே மடிஞ்சு அதனுடைய அடிபாகத்துல உள்ள போயிடும். அது அப்படியே ஒரு க்ளோஸ் பண்ணி அந்த லேண்டிங் கியர் உள்ள போகல, அது வேலை செய்யல, அதனாலதான் அது வந்து கீழே இழுக்கப்பட்டது. அவர் சொல்றாரு, அதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. லேண்டிங் கியர் வந்து சில ஹைட்டுக்கு மேலதான் சில விமானங்கள் உள்ள இழுக்கப்படும், அதை இழுக்காததுனால விமானம் தரையிறங்குச்சுன்னு சொல்ல முடியாது. அது ஒரு பாயிண்ட் சொல்றாரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து 2.5 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கணும், ஆனா 3.5 கிலோமீட்டர் ஓடி இருக்கு ரன்வேல, அதுவே தப்பு அப்படிங்கிறாங்க. ஐயா, 2.5 கிலோமீட்டர்ல த்ரஸ்ட்னு சொல்லக்கூடிய உந்து சக்தி மேல எழும்பக்கூடியது வரலன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் ஓடி ஏத்திருக்காருங்கிறது தான் தெள்ள தெளிவா தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. லேண்டிங் கியர் லிவருக்கு பதிலா பிளாப் கியரை துணை விமானி, அதாவது கோ பைலட், அவர் வந்து லேண்டிங் கியரை உள்ள இழுக்கிறதுக்கு பதிலா பிளாப் லீவரை பிடிச்சி இழுத்துட்டாரு. அதனாலதான் பிளாப் வந்து அப்படியே ஒசந்துகிட்டே இருந்தது, அதனால வந்து விபத்து ஏற்பட்டுடுச்சு. அதுக்கு ஒருத்தர் வந்து சொல்றாரு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, இது ரெண்டு லிவரும் இருக்கிற இடமே வேற. சாதாரணமா ஒரு கார்ல வந்து ஹேண்ட் பிரேக்குக்கும் கீழே இருக்கிற பெடல் பிரேக்குக்கும் எங்க இருக்கு லொகேஷன் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நீங்க பேசுறீங்க, எப்படி இந்த மாதிரிலாம் பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி பேச, இதுக்கு பதிலாக அதை இழுத்துட்டார். என்ன மாதிரி கம்பேரிசன், என்ன மாதிரி ஒரு விளக்கம், கொஞ்சம் நம்மளுடைய காமன் சென்ஸை யூஸ் பண்ண பார்த்தோம்னா எதுக்கு இந்த மாதிரி பரப்புரைகள்லாம் செய்யறாங்க? கோ பைலட் மேல மிஸ்டேக், பைலட் மேல மிஸ்டேக், லேண்டிங் கியர் சரியா உள்ள போகல, பிளாப் இழுக்கல, அந்த லிவரை யூஸ் பண்ணல, இந்த மாதிரி பல விதமான குற்றச்சாட்டுகள். ஒரு சிலர் வந்து நான் அடிக்கடி போயிருக்கேன், ஏசி ஒழுங்கா ஒர்க், ஏசியை மறந்துருப்பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கார்ல போகும்போது ஏசி ஒர்க் பண்ணலாதனால அந்த காருக்கு ஆக்சிடென்ட் ஆகுமா? சிம்பிள் கொஸ்டின் அப்படிங்கிறார் அவர். அந்த மாதிரி தாங்க இது. ஏசி வேலை செய்யாததுனால விமானத்துக்கு விபத்து ஏற்படலைங்க. பயணிகளுக்கு வந்து புழுக்கம் இருக்கலாம், வேர்வை வரலாம், ஆனா ஏசி ஒர்க் பண்ணல அதனால விமான விபத்து ஏற்படுத்துன்னு சொல்றது வந்து கொஞ்சம் பைத்தியக்காரத்தனம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு பல பேர். அதை ஆக்சிஜன் வரலன்னு சொல்லுங்க, நியாயமான இது, அதெல்லாம் வேலை செஞ்சிருக்கு. ஆனா பல பைலட்டுகள் அதுல குறைபாடு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த மாதிரி பரப்புரைகள் எல்லாமே எதுக்காக பரப்புறாங்க அப்படின்னா, விமான ஓட்டிகள் மேல தப்பு, பைலட்டும் கோ பைலட்டும், அதை தவிர அந்த விமான குழு, அதாவது இந்த சர்வீஸ் பண்றாங்களா குரூன்னு சொல்ல, அவங்க மேல தப்பு, ஏசி ஒழுங்கா வேலை செய்யல அவங்க தப்பு, இந்த மாதிரி பல விஷயங்களை அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓடுதளம் சரியில்லை, விமான பராமரிப்பு சரியில்லை, சர்வீஸ் சரி கிடையாது, விமான நிலையமே சரியில்லை, இது india சார்ந்தது, இந்தியாவில இருக்கிற கிளைமேட் கண்டிஷன்ஸ் அந்த மாதிரி இருந்திருக்கு. என்ன இப்ப மும்பை எடுத்தீங்கன்னா 3 மாசம் மான்சூன்ல மழை கொட்டி தீத்துரும். ரொம்ப ரெட் அலர்ட் இருந்தா தான் அங்க இது. நானே பல முறை மழையில டேக் ஆஃப் ஆகி லேண்டிங்லாம் ஆயிருக்கு, பல தரம் போயிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் மழை பெஞ்சா விமானமே நின்றுடுமா, எல்லாத்தையும் நிறுத்திடுவாங்களா? சின்ன குழந்தைங்க நான் மழை பெஞ்சா ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிற மாதிரி விமானம் சொல்லிடுமா, மழை பெய்யுது எனக்கு விபத்து ஏற்பட்டுடும் நான் கிளம்ப மாட்டேன்னு சொல்லிடுமா? அந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு என்ன ஒரே குறிக்கோள் தான், boeing எங்க கம்பெனி மேல எந்த தப்பும் கிடையாதுப்பா, எல்லாம் அடுத்தவங்க மேலதான் தப்பு, எங்க மேல எந்த தப்பும் கிடையாது, விமானத்தை சரியா ஓட்டல, விமான தளம் சரி கிடையாது.
air India விமான விபத்தை தொடர்ந்து director general of civil aviation ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. இப்ப இந்த ஆலோசனை கூட்டத்துல பல முக்கியமான விஷயங்களை பத்தி பேசியிருக்காங்க. air India மற்றும் air India எக்ஸ்பிரஸ் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1000 விமான சேவைகளை செய்து வருகிறது உள்நாடு மற்றும் வெளிநாடுகள்ல. இதை வந்து எந்தெந்த இடத்துலலாம் அவங்க குறிப்பா இந்த ஆலோசனை கூட்டத்துல விவாதிச்சிருக்காங்க அப்படின்னா, மிக முக்கியமானது மெயின்டெனன்ஸ், ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ், அதுவும் குறிப்பா பயணிகள் சார்ந்த பாதுகாப்பு, அதை பத்தி எல்லாம் தெள்ள தெளிவா எடுத்து சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு 7-8 முக்கியமான அம்சங்களை பத்தி எல்லாம் பேசியிருக்காங்க. அதை பேசிட்டு அந்த ஆலோசனைகளை ஏர் இந்தியாவுக்கு வழங்கியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜூன் மாதம் 12ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரைக்கும் 87 விமான சர்வீஸ் ரத்து செஞ்சிருக்கு air india. பல விதமான டெக்னிக்கல் காரணங்கள், மெயின்டெனன்ஸ் அதில் பற்றிலாம் செஞ்ச போது அதில் சில காரணங்கள்லாம் குறிப்பாக பாதுகாப்பு சம்பந்தப்பட்டதாக இருக்குன்னு சொல்லிட்டு 87 விமான சர்வீஸுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதுல என்ன முக்கியமாக கவனிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 87 விமான சர்வீஸ்ல 66 விமானங்கள் இந்த wide body, Boeing wide body அப்படின்னு சொல்லக்கூடியதுல குறிப்பா 787 தான் அதுல முக்கியமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் இப்ப வெளியில வந்திருக்கிறது வந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, boeing விமானம் குறிப்பா 787ல பல விதமான குளறுபடிகள் இருக்கு. இந்திய அரசு போயிங்கை விட்டு விடாது. அவங்க அவுத்து விட்டுருக்கிற கட்டுக்கதைகள், பைலட் மேல தப்பு, india சார்ந்த விபத்து தான் இது, குளோபல்ல வந்து உலகளாவில் இந்த மாதிரி விபத்துக்கள் நடக்காது, இந்த மாதிரி கட்டுக்கதைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரத்துக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு சொல்ல முடியாது, ப்ரூஃப் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
போயிங்ல இருந்து ஆள் வந்திருக்காங்க. boeing மட்டும் இல்லை, டீப் ஸ்டேட்டு, CIA, அமெரிக்காவினுடைய நலன். ஏன்னா boeing மிகப்பெரிய நிறுவனம், பல ஆயிரக்கணக்கான பில்லியன் டாலர்ஸ்ல பிசினஸ் நடக்குது. அது படுத்துச்சுன்னா அங்க பல பேருக்கு வேலை வாய்ப்பு போகும், அவங்களுடைய எக்கானமி பொருளாதாரம் மிக மிக அடி வாங்கும். அதனால அந்த கம்பெனியை காப்பாத்துறதுக்காக ட்ரம்ப்ல இருந்து போயிங்ல இருக்கிற கடைசியில இருக்கிற அந்த பெருக்கி அள்ளி குப்பை கூட்டுற ஆள் வரைக்கும் எப்படியாவது கம்பெனியை காப்பாத்தணும்ன்ற முனைப்புல இருக்காங்க. அதனாலதான் உளவாளிகள் அனுப்பியிருக்காங்க, நியாயமான சர்வீஸ் இன்ஜினியர். எப்படியாவது அந்த பிளாக் பாக்ஸை எங்க கையில எடுத்துடணும். எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நாங்க வந்து அந்த ஃபோரன்சிக்ல ஆராய்ச்சிலாம் செஞ்சோம், எல்லாத்தையும் கண்டுபிடிச்சோம், இதுதான் காரணம்னு ஒரு நேரேட்டிவை செட் பண்ணி பட்டும் படாம எல்லா தப்பும் பைலட் மேலதான், எல்லா தப்பும் இந்திய அரசின் மேலதான், இந்தியாவில் இருக்கக்கூடிய அவங்க யாரெல்லாம் வந்து அந்த இந்த சர்வீசிங் மெயின்டெனன்ஸ் செஞ்சாங்களோ அவங்க மேல தப்புன்னு சொல்லிட்டு தான் கம்பெனி பேர்ல எந்த விதமா இந்த மாதிரி இவங்க பிளான் பண்ணி பிளான் பண்ணி செய்ய செய்ய ஸோ இதுக்கு நடுவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா பல விதமான முயற்சி செஞ்சிருக்காங்க. அமெரிக்கா தான் இந்த ஃபோரன்சிக் ஆராய்ச்சி இதுலெல்லாம் செய்யறத பிளாக் பாக்ஸை பத்தி தரவா எல்லாமே தெரிஞ்சு படிச்சு எல்லாம் பண்ணவங்க அவங்க தான். அதுல தான் அவங்க தான் எக்ஸ்பர்ட். india அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கிடையாது. போன வருஷத்துல இருந்தே india அதெல்லாம் எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு ஃபோரன்சிக்கை நாங்களே பாத்துக்கிறாங்க மாதிரி. என்ன ஆயிடுச்சுன்னா லேட்டஸ்ட் நியூஸ் கிடைச்சது ஒன்று வந்து அந்த பிளாக் பாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடாது, அதுல தான் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும், யார் என்ன பேசினாலும் அது ரெக்கார்ட் ஆயிடும். அடுத்தது வந்து என்ன, காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர். காக்பிட் அதுல வந்து அந்த மேடே மேடே டிசெண்டிங் இந்த மாதிரி வாய்ஸ் எல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு. பைலட் சொன்னது எல்லாமே ஏடிசி ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் டவர்லேயே ரெக்கார்ட் ஆயிருக்கு. அவங்களே சொல்லிட்டாங்க அதை. பைலட் அதனால நியாயமான முறையில தான் நடந்திருக்காரு. அவர் ஒன்றும் இப்போ வந்து அவர் விபத்துக்கு சங்கடமான சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னும் போது உண்மை அவர் வேண்டுமென்றே விபத்து ஏற்படுத்தக்கூடியது எல்லாம் அவர் சொல்லியிருக்க மாட்டார். ஆனா அப்படி கிடையாது. அவர் மேடே மேடே 3 தடவை சொல்லிட்டு it is descending அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. எஸ்ஓஎஸ்லாம் சொல்லியிருக்காரு அவர். அந்த மாதிரி ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதனால பைலட் வந்து நேர்மையானவர். 8500 மணி நேரம் அவருடைய பறந்து விமான ஓட்டியா ஆகாயத்தில் இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் இருந்து, கோ பைலட்டுக்கு 1200 மணி நேரம் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து அனுபவம் இருந்திருக்கு அவருக்கு. ஸோ அதுல பிரச்சனை இல்லை. அடுத்தது வந்து ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டு. அது வந்து எல்லாத்தையும் கணிக்கும். வெளியில இருக்கிற தட்பவெப்ப நிலையிலிருந்து எல்லாம் உள்ளுக்குள்ள வெளியில ஹைட்டு ப்ரெஷர் எல்லாம் ரெக்கார்டு. அதுதான் வந்து ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டர்னு சொல்லக்கூடியது. அது எல்லாம் இந்திய அரசு எடுத்துட்டாங்க. நல்ல வேளை.
பேரு தான் பிளாக் பாக்ஸ் அப்படின்னு இருக்கும். ஆனா நல்ல பிரைட் ஆரஞ்சு கலர்ல தான் அதுக்கு பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. அந்த பெயிண்ட்டுமே ஃபயர் ரிட்டார்டன் பெயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இருக்கும். அது மேல கருப்பெல்லாம் படிஞ்சிடாது. ஈஸியா அதை கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கிறதுக்காக அந்த பிரைட் ஆரஞ்சு கலர் பெயிண்டை அது மேல அடிச்சிருப்பாங்க. பிளாக் பாக்ஸ் அப்படிங்கிறதே இரண்டு சாதனங்களை சார்ந்தது. ஒன்னு வந்து ஃபிளைட் டேட்டா ரெக்கார்டர், இது எலக்ட்ரானிக் சாதனம். அதே மாதிரி இன்னொரு சாதனம் காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர். இந்த இரண்டும் சேர்ந்தது தான் பிளாக் பாக்ஸ்.
ஏன்னா இவங்க இந்த அமெரிக்கன் ஸ்பைஸ் கையில் கிடச்சதுன்னு கம்ப்ளீட்டாக ஸ்டோரியே மாற்றிடுவானுங்க. நான் india மேலே பழியை தூக்கி போட்டுட்டு இது ஒரு பக்கம் இவங்க முயற்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அந்த ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டர், அதுக்கப்புறம் cockpit voice recorder, black box, இந்த மூணுமே எடுத்துக்கிட்டு போய் இப்போதான் அதை பற்றிய ஆராய்ச்சிகள்லாம் தொடங்கியிருக்காங்க. 2 நாள் ஆச்சு எடுத்துட்டு போய் எல்லாம் செஞ்சு உடனே எடுத்துட்டாங்க. ஆராய்ச்சிகள் தொடங்கியிருக்காங்க. எந்த விஷயமும் இன்னும் வெளியில வரல. அஃபீஷியலாக எந்த விஷயமும் வரல. இப்போ நான் சொன்னது எல்லாமே பல எக்ஸ்பர்ட்ஸ் இப்படி ஆயிருக்கலாம் அப்படி ஆயிருக்கான்னு சொல்லப்பட்ட ஒரு லாஜிக்கல் பதில் வச்சு தான். எப்படி ஏர் கண்டிஷன் வேலை செய்யாட்டி கார் ஆக்சிடென்ட் ஆயிடுன்னு சொல்ற மாதிரி பைத்தியக்காரத்தனமா அந்த மாதிரி சில விஷயங்களை மட்டும்தான் ஷேர். இதுக்கு நடுவில் இன்னொரு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரி பார்த்தாங்க, இது அவங்க கையில் போயிடுச்சு, நம்ம பரப்புரையை வேற மாதிரி எப்படி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இது வரைக்கும் 5 விமானங்கள் பலது மேலே டேக் ஆஃப் ஆகிட்டு கீழே இறங்கியிருக்கு அப்படிங்கிறாங்க. பல நாடுகளில் இந்தியாவுக்குள்ளேயுமே மேலே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இல்லை டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு விமானம் ஓட்டி திருப்பி கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு இந்த மாதிரி. அதுக்கப்புறம் சிலது வந்து ரன்வேல போகும்போதே நிறுத்தப்பட்டது. உடனே பைலட் வந்து ஏர் கண்ட்ரோல் டிராஃபிக் டவருக்கு சொல்லிட்டாரு, இது மாதிரி அது சரியில்லை, இது சரியில்லை, நாங்கள் திரும்பி வரோம் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு 5-6 நிகழ்வுகளை இது எல்லாத்துலேயுமே Air India, Air India, Air India அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ அதிலிருந்து என்ன ஒரு பரப்புரை முன்னெடுக்கப்படுகிறது அப்படின்னு நீங்கள் கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா, இந்த விமான விபத்து வந்து AIRINDIA சார்ந்தது, ஏன் எமிரேட்ஸு, கட்டார், லுஃப்தான்சா, குவான்டாஸ் இந்த ஏர்லைன்ஸ்லாம் விபத்தே நடந்ததே இல்லையா? மலேசியன் ஏர்லைன்ஸ் விபத்து நடந்தது இல்லையா? இது நம்ம கண் முன்னாடியே 2-3 விபத்து நடந்து போச்சு மலேசியன் ஏர்லைன்ஸ்ல. ஆக மொத்தம் air india ஏர் இண்டியான்னு எடுக்கிறது காரணம் வந்து இந்த நாட்டினுடைய முதன்மையான ஒரு விமான நிறுவனம், அதனுடைய பேரை கெடுக்கும். இது ஒரு பக்கம் இருக்கா, சைனா நடுவில் சந்தடி சாக்குல பல விமானங்கள் வந்து boeing அதுல வந்து நிறைய இருக்கு. 737, 77 மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா? இது அங்கே உடஞ்சிருக்கு, இது அங்கே விழுந்துடுச்சு, இது அங்கே ரன்வேலேருந்து ஓடி போயிடுச்சு. அவங்க ஒரு பக்கம் ஒரு பரப்புரை. boeing கம்பெனியினுடைய பிஸ்னஸ் அமெரிக்காவை அடிக்கணும் எப்படியாவது, அவங்க அந்த முனைப்புல இருக்காங்க. ஆக மொத்தம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அஜெண்டாவை கையில வச்சுக்கிட்டு boeing தன்னுடைய மெயின் அஜெண்டா என்னுடைய இதை காப்பாற்றிக்கணும், மரியாதை மானம் எல்லாத்தையும், இல்லைன்னா கம்பெனி இழுத்து மூடப்படும். இதுக்கு நடுவில் இந்த விசில் ப்ளோயர், அதுக்கப்புறம் இந்த செனட்டர், இவங்கெல்லாம் என்ன கேட்டிருக்காங்க, போயிங்கை ஏன் வந்து கொஞ்ச நாளைக்கு இழுத்து மூடக்கூடாதுன்னு கேட்டிருக்காங்க. விமானங்கள்லாம் நிறுத்திடுங்க. இந்த மாதிரி பல விதமான விமானங்களை நிறுத்துறது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ 787 வந்து எல்லா விமானத்தையும் கிரவுண்டட் பண்ணிடுங்க, எல்லாம் தரவை செக் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க. அது பார்த்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இப்ப நம்மளுடைய காரே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கதாங்க இருக்கும். கண்ணாடி சரியா மேலே ஏறாம இருக்கும், வைப்பர் சரியா ஒர்க் பண்ணாம இருக்கும், வைப்பர் ஒர்க் பண்ணாலும் தண்ணி வந்து சரியா துடைக்காம இருக்கும். இதெல்லாம் மைனர் மிஸ்டேக். ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, இந்த boeing விமானத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, நிறைய கிரிட்டிக்கல் ஃபேக்டர்ஸ்னு சொல்லக்கூடியதே சரியா இயங்க மாட்டேங்குது. அதெல்லாமே தகராறுல இருக்குங்கிறது தான். ஆக மொத்தம் அதை எல்லாம் மூடி மறைச்சு தன்னுடைய கம்பெனியை திருப்பி மேல் நிலைக்கு கொண்டு வரணுங்கிற முனைப்புல தான் boeing இருக்கே தவிர, அதுக்கு துணை போற மாதிரி தான் இங்க இருக்கிற மக்களும் பதிவிடுறாங்க, செய்யறாங்க, பரப்புரை செய்யறாங்க. அப்படி இருக்க தவிர இந்திய நாட்டுக்கு பாதுகாப்பா ஏதாவது இருப்போம் அப்படின்னு, இந்திய நாட்டுக்கு பெருமை அளிக்கக்கூடியது நம்ம பைலட்டை நம்மளே குறைச்சு மதிப்பிட முடியும். ஓகே, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, என்ன காரணம்னு அரசு தரப்புல இருந்து வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம அதை பத்தி பேசுவோம். இருந்தாலும் இந்த மாதிரி ஓவரா பரப்புரை போய்கிட்டே இருக்கிறதுனால தான் நான் சில விஷயங்களை தெளிவா உங்களுக்கு கூட ஷேர் பண்ணலான்ட்டு இந்த வீடியோ பதிவு செஞ்சிருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.